மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஆன் ரிசால்டோ, கோடில்லேரா, பிலிப்பைன்ஸ். தலைப்பு: கடவுள் நம்மோடு இருக்கிறார். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யாத்திராகமம் முப்பத்து மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் தொடங்கி இருபத்தி மூன்றாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யாத்திராகமம் முப்பத்து மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். எனக்கு முப்பது வயதாகிறது. இதுவரை தனியாக ஒரு இடமும் பிரயாணம் செய்ததில்லை. வசதியும் பாதுகாப்பும் இருந்தாலும் எனது வளர்ச்சிக்கு அவை தடையாயிருப்பதை உணர்ந்து என்னை நான் சவாலுக்கு உட்படுத்த விரும்பினேன். பிரயாண பையை ஆயத்தப்படுத்திய பின் முதலில் ஆலயத்திற்கு போனேன். பிரயாணத்துக்காக உதவியை கடவுளிடம் கேட்பதுதான் எனது முக்கிய நோக்கமாக இருந்தது. போதகரின் பிரசங்கம் இம்மானுவேல், கடவுள் எம்முடன் என்பதை முக்கியப்படுத்துவதாக இருந்தது. மத்தேயு முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் தொடங்கி இருபத்தைந்தாம் வசனம் வரை. எனது பிரயாணத்தை பற்றிய பயத்தையும் சந்தேகத்தையும் அந்த ஒரு வார்த்தை அமைதிப்படுத்தியது. அதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது. நான் எனது ஜெபத்தை ஏறெடுக்க முன்னரே போதகர் மூலமாக கடவுள் எனக்கு விடை தந்து விட்டார். நாம் கேட்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் முன்னரே கடவுள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். இன்றைய வாசிப்பு பகுதியில் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு இஸ்ரவேலரை அழைத்து போவதற்கு மோசே கடவுளின் உதவியை கேட்கிறார். கடவுள் அவர்கள் பார்வைக்கு தெரியாவிட்டாலும் தான் கூட இருப்பதாக வாக்கு பண்ணுகிறார். நாமும் கடவுள் எப்போதும் எம்முடன் இருக்கிறார் என்ற விசுவாசத்துடன் வாழ்வோம். ஜெபம். அன்பான கடவுளே, உங்கள் பிரசன்னம் எம்முடன் எப்போதும் கூட இருப்பதற்காக நன்றி சொல்லுகின்றோம். எமது பேச்சு, நினைவுகள், செயல்கள் ஆகியவை உங்களை மகிமைப்படுத்துவதாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுள் என்னுடன் இருக்கிறார். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் அவருடைய பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.